Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:05 ஆயிடுச்சு. நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து துஹைல், சாரி துஹைல் ஹிலால், சரியா? ஏன்னா இப்போ எதுக்கு நான் துஹைல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்னா, இப்போ ஒரு வீட்டுக்கு ஜாமானை கொண்டு போய் கொடுத்துட்டு ரிட்டன் இப்போ வீட்டுக்கு போகிறேன். அப்போது அவங்க கேட்டாங்க, நீங்கள் எந்த இடத்துல இருந்து வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னேன் துஹைல் அப்படின்னு சொல்லிட்டு. அதை அப்படியே இங்கே மெயினில் வச்சு வந்துருச்சு, சரிங்களா? சரி ஓகே. இப்போ நான் வந்து ஜாமானை கொடுத்தேன்ல, கொடுக்கும்போது எங்கள் ஓனர் அம்மாவுடைய பேர் அவங்கள்ட்ட சொல்கிறேன், அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. என்னது என்னது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் கேட்டேன், நீங்கள் தமிழா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை தமிழ் தெரியும், நீங்கள் சொல்லுங்கள். அப்போ அவங்க மலையாளம் போல். சரி ஓகே, அப்போ நான் தமிழ்லேயே சொன்னேன், இந்த மாதிரி நான் இந்த இடத்துல இருந்து வர்றேன், இந்த மாமாவுடைய ஃப்ரெண்டு தான் எங்கள் மாமா, அதனால் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். அவங்க பேப்பரும் பேனாவும் எடுத்துகிட்டு வந்து எழுதிக்கிட்டாங்க. எழுதிட்டு அதோட அந்த பேப்பரும் பேனாவும் எடுத்துக்கிட்டு உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போயிட்டோன்னா இது எதுக்காக வேண்டினாக்கா, அவங்களுக்கு மெயினில் டக்குன்னு வச்சுக்கிற முடியாது எந்த பேர் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவங்க மாமானாக்கா அவங்க மேம் வந்தோடனே இப்போ அவங்க சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி இந்த பேர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அப்போ அவங்களுக்கு அதை படித்து காட்டும்போது ஞாபகத்துக்கு வந்துடும், அவ்வளோதான். சரி ஓகே. அதை விட நமக்கு அந்த பாக்ஸ்லேயே வந்து இது வச்சுருக்காங்க, லேபிள் வச்சுருக்காங்க, எங்கள் முதலாளியம்மாவுடைய பேர், அவங்க பசங்க பேர் போட்டு இப்படி வச்சுருப்பாங்க. அப்போ வந்து பார்க்குறவங்களுக்கு டக்குன்னு அந்த லேபிளை பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு, சரி ஓகே இந்த வீட்டில் இருந்து வந்திருக்குதா, ஓகே ரைட்டு. இவங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி பேர்லாம் இருக்குது. அந்த ஃபேமிலி பேர் நான் இதில் சொல்ல முடியாது. அப்போ அந்த ஃபேமிலி பேரை வச்சு அவங்க இப்போ இது பண்ணும்போது ஓகே ரைட்டு, இந்த வீட்டில் இருந்து இவங்க வந்திருக்காங்களா, ரைட்டு ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி ஓகே, நான் மெயின் ரோட்டுக்கு வந்துட்டேன், கேமரா எடுக்கக்கூடாது. நான்
ஸோ அந்த மாதிரி தாங்க, யார் வீட்டில் என்ன ஜாமான் வந்தாலும் அவங்களுடைய பேர், அவங்க அந்த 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 ஃபேமிலி நேம் ஒன்று இருக்கும். ஏன்னா இப்போது ஒரே நேமில் நிறைய பேர் இருப்பாங்க. அப்போது அப்படி இருக்கும்போது இந்த ஃபேமிலி நேமுன்னு சொல்லும்போது அந்த ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தவங்க ரெண்டு பேர் அந்த ஃபேமிலி அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு இது இருக்குது. கத்தாரில் ஹவுஸ் டிரைவராக நீங்கள் இருக்கீங்க, இல்லை ஹவுஸ்மேட்டாக இருக்கீங்க அப்படின்னா, நான் ஃபேமிலி அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் என்ன சொல்ல வர்றேன், என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான். அதோட இப்போது நான் ஜாமானை கொடுத்துட்டு நேராக வீட்டுக்கிட்ட வந்துட்டேன். நம்ம அலிபாய் வீட்டுக்கு பின்னாடி நிற்கிறேன். அலிபாய் வர்றேன்னு சொன்னார். இங்கே பாருங்க, கைலியோட வர்றதை பாருங்கள், எப்படி வர்றதை பற்றிலாம் கைலியை பாருங்க. இந்த அல்கா லைவ் தண்ணி, மினரல் வாட்டர் தான் குடிக்கிறாப்புல. பாருங்க, வராரு பாருங்க, ஃபோனை பேசிக்கிட்டே போகிறாரு மனுஷன். ஒரு கைலியை கட்டிகிட்டு இருக்கிறது ஒரு நல்ல ஒரு தனி சுகந்தாய்யா. ஆ ஸோ அந்த மாதிரி தாங்க. இப்போ அந்த வீட்டில் வந்து நம்ம பேரை சொல்லி இப்படி வந்ததுனால அவங்களுக்கு எந்த ஒரு கரைச்சல் இல்லை, ஹவுஸ்மேட்டுக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லை. அவங்க வந்தோடனே அந்த பேரை சொல்லுவாங்க, அந்த சரி ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சு ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. என்ன ஒரே கிஃப்டாக கொடுக்குறீங்க கிஃப்டாக கொடுக்குறீங்க அப்படிலாம் கமெண்ட் வருது. என்ன பண்ண சொல்கிறீங்க? நம்மளா கொடுக்குறோம், வீட்டில் இருந்து கொடுக்குறாங்க, அதை கொண்டு போயிட்டு நான் டெலிவரி பண்ணிட்டு வர்றேன், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இது வந்து அரபிக்காரங்க உட்கார்றதுக்கு உரிய அந்த மஜ்லிஸ் கிடையாது, டிரைவர்ஸுங்களுக்கு சரியா. டிரைவர்மார்கள் வந்து உட்காந்து களை ஆடுறதுக்காக வேண்டி செஞ்சு கொடுக்கப்பட்ட இந்த இது எப்படி இருக்குது, நல்லா இருக்குல்ல? அதில் ஒரு ஃபேன் ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள். வெயில் டயத்தில், அது வெயில் டயத்தில் வரும்போது ஃபேனை போட்டுக்கிட்டு அப்படியே உட்காந்து சிலு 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 சிலுன்னு காற்று வாங்கிட்டு அப்படியே பேசிக்கிட்டு இருக்கலாம். அது வந்து எப்படின்னாக்கா கூலர் ஃபேன், அது கீழே தண்ணி ஊற்றிக்கிட்டு மேலே அந்த ஃபேனை அப்படி சுற்றி விட்டு இது பண்ணுறது. இந்த மாதிரியெல்லாம் நமக்கு வந்து அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் நம்ம வீட்டில் இந்த மாதிரிலாம் கிடையாது. சும்மா ஒரு சேர் மட்டும் கொடுத்தாரு, வெளியில் போட்டுட்டு உட்காந்துக்கோ செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த சேரில் தான் போட்டு உட்காந்துக்கிறது எல்லாருமே. தண்ணி எடுத்து வந்திருக்காரு, தண்ணியை குடிப்போம். மினரல் வாட்டர் ஓப்பன் பண்ணல போல், டப்பா எடுத்துகிட்டு வர்றாரு போல். ஓப்பன் பண்ணி தான் இருக்குது, ஓப்பன் பண்ணி தான் கொண்டு வந்திருக்காரு போல். என்ன மருகபா, என்ன மருகபா,
வீடியோ எடுங்க. தண்ணி குடிக்கல?
இந்தா குடிங்க. தயிராக இருக்குது.
முன்னாடியே சொல்ல வேண்டியதானே.
நான் ஞாபகம், நீங்கள் தூக்க கலக்கத்தில் இருக்கிறதுனால சொன்னேன், நீங்கள் மறந்துட்டீங்க போல.
எப்போ சொன்னீங்க?
ஸோ இப்போ நம்ம வீட்டில் அந்த பூ வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த பூவை வாங்கிட்டு வந்துட்டு நம்ம சமீர் பாய் தான் வந்து அதை வந்து ஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சமீர் பாய், கேளு, how are you?
Yes. Okay.
Good. How is working?
Okay.
Good working. Okay.
This full flower.
Ah, this what is the name of the flower?
Nice. Very.
You don't know? Okay. இதுதான் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
I don't know.
Okay, ஒரு லைன் வச்சிட்டாங்க, இந்த வெளியில் உள்ள லைன் வச்சிட்டாங்க. அடுத்து ஒரு லைனு, அதுக்கு எத்தனை லேயரு?
This pergola.
1 2 3 4.
Design this pergola. Bamboo. Maximum. Okay.
அங்கே வந்து மிஷினை வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே புல் இந்த பக்கத்தில் வெட்டி முடிச்சிட்டாரு, அந்த பக்கத்தில் வெட்டிக்கிட்டு இருக்காரு. ஏதோ சிக்கிரிச்சு போல் உள்ளாக்க பாவம். அந்த
செம்மையாக வெட்டியிருக்காங்க அந்த பக்கத்தில். இங்கே பாருங்க, சென்டரில் இந்த இது போட்டது சும்மா வேறு லெவலில் இருக்குது. இப்போ 5 மணிக்கு ஓப்பன் ஆகும் வாட்ரு. இப்போ மணி என்ன 4:57 ஆச்சு. இன்னும் ஒரு 3 நிமிஷத்தில் எல்லா தண்ணியும் ஓப்பன் ஆகிடும். அந்த பக்கத்துலாம் புல் வெட்டணும், இன்னும் வெட்டாமல் வச்சுருக்காங்க. இங்கிட்டலாம் வெட்டிட்டாங்க பாருங்கள். இதே லெவலு போல், இதுக்கு மேலே ஒட்ட வெட்ட மாட்டாங்க. அவ்வளோதான் லெவலு. இந்த லெவலில் வச்சு வெட்டினா தான் கரெக்டாக இருக்கும். இந்த மிஷின் வந்து ஹோண்டா மிஷினுங்க, பெட்ரோல் ஊற்றி இது பண்ணுறது. அப்படியே வெட்டுறதை கொஞ்சம் நேரம் காட்டுவோம், சரியா? இங்கே ஒரு பதாம் மரம் வச்சுருக்காங்க. நான் ஒரு மரம் வெளியில் வச்சேன், இங்கே ஒன்று வச்சுருக்காங்க. இதில் ரவுண்டப் பண்ணணும் போல். அதுக்கப்புறம் புதினா வந்துருச்சு. வந்துருச்சு. தண்ணி ஓவர் தண்ணி நினைக்கிறேங்க எனக்கு. இது வெண்டைக்காய். வெண்டைக்காய் போட்டிருந்தது பசங்க தான் வந்து நட்டு வச்சுருந்தாங்க, அது முளைச்சிருச்சு பாருங்க. அப்புறம் அங்கிட்டு கருவேப்பிலை, அத்தி மரம். இங்கே ஒரு பழம் மரம் வச்சுருக்காங்க, வாட்டர் ஆப்பிள் ஸ்ட்ராபெரி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க பாருங்க. ஆனால் இங்கே இது வருமா வராதான்னு எனக்கு தெரியலை. அது எப்படி இருக்குது? சரி, இதாங்க அத்தி மரம். அத்தி மரத்தை பாருங்க, காய் காய்ச்சிருச்சா எப்படி இருக்கு? 2 காய் என்னமோ காய்ச்சிருந்துச்சு. இது நம்ம வாங்கிட்டு வந்த அந்த செடி எனக்கு.
ஸோ கைஸ், நான் அந்த ஈவினிங்கில் அந்த செடியெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க பாருங்கள், பூச்செடி. அந்த பூச்செடியெல்லாம் வச்சு முடிச்சுட்டு அப்புறம் ஒரு டீயை ஒன்று போட்டு குடிச்சிட்டு அப்படியே வந்து வெளியில் உட்காந்துருந்தேன். அலிபாய் வந்திருந்தார், பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருந்துட்டு அப்படியே வந்து போய்கிட்டு இருந்துச்சு நல்லபடியாக. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9:30 ஆயிடுச்சு. இந்த டயத்தில் நம்ம வீட்டில் தம்மீன் வந்து வாங்கிட்டு வர சொன்னாங்க. தம்மீன்னா என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நேரம் போங்க, இது அரிசி, பால், எண்ணெய், சீனி இதெல்லாம் ரேஷன் கடையில் கொடுப்பாங்க கவர்மெண்ட்டில் இருந்து. அதைத்தான் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதை வாங்குறதுக்கு நானும் பாயும் ஒரு ஜமியாக போனோம். அதாவது ஒரு அல்மீரா போனோம், இல்லை. ரெண்டாவது ஒரு அல்மீராவுக்கு வந்தோம், அங்கேயும் இல்லை. என்னங்க எல்லாத்துக்கும் கை கட்டுறது மாதிரி அவருக்கும் கை கட்டுறீங்க. அப்புறம் ரெண்டாவது அல்மீராவுக்கு போனால் அங்கேயும் இல்லை. இப்போ மூணாவது அல்மீராவுக்கு போகிறோம், பார்ப்போம் அங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
அனுப்பிச்சு விட பெரிய மனுஷன் சொன்னா கேட்கணும்.
ஆமாம், பாய் தான் பெரிய மனுஷனா.
தப்பான இருக்குன்னு
வர்ற ஆடி வந்துச்சுனாக்கா பாய்க்கு வந்து 48 வயசாகுது,
இல்லை 68
பார்த்துக்கங்க.
இதோட
சரி ஓகே, இப்போ நம்ம அப்படியே நேராக போயிட்டு பார்ப்போம். மற்ற இதில் ஸ்பேரில் இருக்கேன், பலதில் இருக்கேன், எல்லாத்துலேயும் இருக்கேன். ஆனால் இவங்க வந்து அல்மீரால தான் வாங்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டிருப்பாங்க.
அங்கே தான் கிடைக்கும்.
அந்த கண்டிஷனில் போயிட்டு உட்பட்டு நம்ம வாங்கணும்.
சிக்னல் ஓப்பன் ஆகிடும்.
நம்ம நேரத்துக்கு சிக்னலும் ஓப்பன் ஆயிருச்சு, பார்ப்போம்.
என்ன போங்கண்ணே.
ஸோ கைஸ், இப்போ நாங்கள் வந்து எந்த அல்மீராவுக்கு வந்திருக்கிறோம்னா, தாஹல் அல் ஹமாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா நம்ம வீட்டுக்கு எய்த்தாப்பில் தான் அந்த ஏரியா. அந்த ஏரியா கிட்ட இருக்கிற அந்த அல்மீராவுக்கு தான் இப்போ நான் வந்து வந்திருக்கிறேன். நமக்கு பக்கத்தில் ஒரு பென்ட்லி வண்டி இருக்குது பாருங்கள். செம்ம வண்டி அந்த பென்ட்லி வண்டி. கிட்டத்தட்ட ரோல்ஸ் ராய்ஸுக்கு ஈக்குவலாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த வண்டியை ஓட்டியாச்சு. நம்ம பென்ட்லியும் ஓட்டிட்டேன், ரோல்ஸ் ரைஸும் ஓட்டியாச்சு, எல்லாமே ஓட்டியாச்சு. ஆமாம், சரி ஓகே, இந்த ஜம்மியாக்குள்ளே போயிட்டு பார்ப்போம் தம்மின் இருக்கா அப்படின்னு. அதுக்கு முன்னாடி இங்கே கஸ்டமர் கேரில் வந்து நம்ம கேட்கணும்.
இது ஓட்டிட்டீங்களா?
இதெல்லாம் ஓட்டியாச்சு. அல்மீராவில் வந்து பார்த்தோம், அங்கேயுமே இல்லை ரேஷன் பொருட்கள். ஏன் ப்ரோ இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, நோன்பு வந்து வருது இல்லையா, நோன்பு வர்றதுக்கு இன்னும் ஒரு 8 நாள் தான் இருக்குது. அதனால வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாருமே வந்து வாங்கி ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து இப்போ கிடைக்கல. சரி, எப்போ தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க. நாளைக்கு ஒரு ஆஃப்டர்நூன் இல்லை ஈவினிங் அந்த டயத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் ப்ரோ அப்படின்னு அங்கே உள்ள செக்யூரிட்டி சொன்னாங்க. அங்கே நாங்கள் போயிட்டு கஸ்டமர் சர்வீஸில் போயிட்டு நாங்கள் கேட்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே செக்யூரிட்டிங்க தான் இருந்தாங்க. அவங்க தான் வந்து உள்ளே போனோடனே அப்புறம் தம்பி no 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 தம்பி no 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 தம்பி no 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 கலாஸ் கில்லஸ் கலாஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
no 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 கலாஸ்.
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
நான் சிரிக்கிறாங்களா அந்த ஆட்டில். ம்,
பேங்கில் காசு அனுப்புனது இப்போ தான் நமக்கு மெசேஜ் வந்திருக்கு டொன் அப்படின்னு சொல்லிட்டு.
அதை ஃபஸ்ட்டு அனுப்புங்க.
என்ன பண்ணுறது, இந்த பக்கத்தில் காசை வாங்கி இந்த பக்கத்தில் அனுப்பியாச்சு, அவ்வளோதான்.
காலையில் இந்த பாய் என்ன இருந்துச்சு, அப்புறம் காணும்.
என்ன செய்யறது, ஒரு என்ன எவ்வளவுதான் நம்ம இது பண்ணாலும் கொண்டாலும் ஒரே புலம்பலாக தாங்க இருக்குது.
இந்த பாய் பிடுங்கிட்டு விட்டான்.
என்னமோ தெரியல இது. இப்போது நம்ம 1850 இல்லை 1900 ரியால் சம்பளத்தில் இருந்தாலுமே அடுத்து நம்ம ஒரு 2500 ரியாலுக்கு சம்பளத்துக்கு போனாலும் அங்கேயும் அதே மாதிரி தான் இருக்குது. எப்படி இப்போ உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து ஹவுஸ் டிரைவருங்களை பொறுத்தளவு 1800 to 2000க்குள்ளே இருக்கும் சம்பளம். இப்போ கம்பெனிக்கு போயிருக்காங்க நம்ம ஃப்ரெண்டுங்கெல்லாம், அவங்க 2500 ரியால் சம்பளம் எடுக்கிறாங்கன்னு வைங்களேன். ஏன் 3000 ரியால் கூட வச்சுக்கோங்களேன், அதை விடுங்க 3500 கூட வச்சுக்கோங்க. அவங்களும் புலம்ப தான் செய்கிறாங்க. எங்கெங்க காசு மிஞ்சுது, காசு மிஞ்ச மாட்டேங்குது, கொள்ள மாட்டேங்குது, இப்படியே போகுதுங்க பொழப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி மண்டையை சொறிகிறாங்க.
ஒரே பொழப்பு. நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணம் போகுது?
வாழ்க்கை நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமாக போய்கிட்டு இருக்குன்னே தெரியலை அப்படின்ற மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. சரி, ஓகே, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ், எல்லாமே வந்து நல்லதுக்கே நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிற வேண்டியதுதான்.
அதுக்கு நான் எல்லாத்தையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுவோம். நன்மைக்கு
இப்போ இல்லாட்டாலும் எப்பயாவது ஒரு நாள் வந்து கடன் இல்லாத அந்த வாழ்க்கையை நம்ம வாழத்தான் போகிறோம், நம்ம அதை பார்க்கத்தான் போகிறோம் இன்ஷா அல்லாஹ். சரியா? அதனால் நீங்களும் வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னாக்கா கவலைப்படாதீங்க. கடன் இது எல்லாம் அதிகமாக இருக்குது, என்னடா இது சம்பளம் வாங்கி பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலுமே முடிஞ்ச அளவுக்கு வந்து முயற்சி பண்ணி அதை வந்து அடைக்க பாருங்கள், வேறு வழி இல்லை. ஆமாம், பாய் வெட்டி இழுத்துட்டாப்புல. சரி, வீட்டில் போயிட்டு சாப்பிடுவோம். ஏதாவது சாப்பாடு வச்சுருப்பாங்க, சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்து தூங்க வேண்டியதுதான்.
சிக்கன் குழம்பு.
அரிசி வாங்க போயிட்டு எங்கேயுமே அரிசி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்து சாப்பிட்டாச்சு. என்ன சாப்பாடுனா கோழி குழம்பு இருந்துச்சு, அதை வச்சு சாப்பிட்டோம். வெங்காயத்தை வெட்டி தொட்டுக்கிட்டாச்சு. வேறு என்னத்தை வச்சு தொட்டுக்கிறேன்னு தொட்டுக்கிறதுக்கு இங்கே பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் இங்கே கிடையாது. ஏதோ அதை வச்சு அப்படியே ஓட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். டாக்டர் மாதிரியாக நம்ம வந்து இந்த ப்ளூடூத்தை வந்து இப்படி கழுத்தில் போய் மாட்டிருக்கோம். நான் ஒன்று, பாய் ஒன்று. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் டிரைவர்மாருங்க கழுத்தில் இந்த மாதிரி ஒரு ப்ளூடூத்து கிடக்கிறது வழக்கம். அப்படி இல்லைனாக்கா ஏர்பட்ஸ் வந்து இருக்குது. அதுவும் இல்லைனாக்கா ஹெட்ஃபோன் வச்சுருப்பாங்க. எதுக்காக வேண்டினா டிரைவிங் பண்ணும்போது இந்த ப்ளூடூத் இருந்துச்சுன்னா கொஞ்சம் சேஃபாக இருக்கும், ரொம்பவே வந்து கொஞ்சம் நல்லது. ஏன்னு கேட்டால் இப்போ நம்ம டிரைவிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மொபைல் எடுத்து காதில் வச்சு பேசிட்டு போக முடியாது. கேமரா எடுத்து 500 ரியாலு ஃபைனு வந்துடும். அதனால வந்து இந்த மாதிரி ப்ளூடூத்தை ஒருத்தவங்க காதில் வாங்கி போட்டாங்கனாக்கா ஃபோன் வருதா டேஷ்போர்டில் அந்த மேக்னெட்டில் வந்து மொபைலு இப்படி இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த இருக்கு பாருங்க, இதான் மேக்னெட்டு. டேஷ்போர்டில் இப்படி இருக்குது. ஃபோன் வந்துச்சுனாக்கா அப்படி டிரைவிங் பண்ணும்போது ஜஸ்ட்டு ஒரு அட்டன் மட்டும் பண்ணி விட்டோம்னாலே போதும். மொபைல் அங்கேயே தான் இருக்குது. இந்த காதில் அந்த வயர் இருக்குது இல்லையா, இருக்கு பாருங்க,
காதில் வந்து எப்பயுமே இந்த ஒரு இது மட்டும் இப்படி காதில் வச்சுருப்பாங்க. ஃபோன் வரும்போது டக்குன்னு ஒரு ஸ்வீப் பண்ணி பேசிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ரெண்டு கையும் ஸ்டேரிங்கில் இருக்குது, கண் கிளாஸில் இருக்குது, மிரரில் இருக்குது, சென்டர் மிரரு அப்படியே பார்த்து போயிட்டு இருக்க வேண்டியதுதான். இப்படி தான் வந்து லைஃபு போய்கிட்டு இருக்கு. சரி, ஓகே, நான் வந்து விஷயத்துக்கு வந்துடுறேன். நேற்று உள்ள விளாகில் வந்து நான் வந்து ஜாப் அவைலபிள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். ஸோ நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் ட்ரை பண்ணி கேட்டீங்க, அது கால் பண்ணி கேட்டீங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எப்படின்னாக்கா உங்களுக்கு செட் ஆகுதுன்னா ஓகே, அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் அதை பார்ட் டைமாக பார்த்து கூட நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து இனிமேல் வந்து நிறைய அப்டேட்லாம் வந்து வரும் ஒர்க்கை பற்றி. ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நான் ஃபஸ்ட்டே ஸ்டார்டிங்லேயே என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு ரொட்டீன் வீடியோ, அதுவும் vlog எடுக்கிறேன்னா இது காலையில் இருந்து சில நேரத்தில் மதியத்தில் அந்த இது வரும். ஸோ அப்போ மதியத்தில் இருந்து அப்படியே கண்டினியூவாக போகும். சில நேரத்தில் நைட்டு வரும். ஸோ நைட்டில் இருந்து அப்படியே கண்டினியூவாக போகும். அதனால் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம syed_view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா ஒரு லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு vlogல சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.